Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் முதல் நாளாகிய இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மளை கண்ணின் கருவிகளை போல கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து இந்த நாளிலும் ஆண்டவர் சமூகத்தில் நிற்க உதவி செய்ததற்காக ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எல்லாரும் நன்றி சொல்லுங்க. இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் என்ன வசனம் தர போறீங்க பாஸ்டர்னு எதிர்பார்த்துருக்கீங்களா? ஹல்லேலூயா. வசனத்தை வாசிப்போமா? ஹல்லேலூயா. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப் ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருபவர்கள் ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. அதுக்கு கீழே வசனத்தை வாசித்தீங்கன்னா, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். அதுக்கு அடுத்த வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அன்பு தேவப்பிள்ளே, ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு? ஹல்லேலூயா. சரியா வா சரியா வாசிங்க. உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். உனக்கு ஒரு வழியாய் உனக்கு விரோதமாக புறப்படு, எப்படின்னா சொல்லுது, முறியடிக்கப்படுவார், ஆஹ் ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. ஏசப்பா என்ன சொல்ற, ஏழு வழியாக உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்களை ஓடி போவாங்க. அதுக்கு முன்னால் அவர் சொல்றது, உனக்கு விரோதமா எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படுகிறது ஒப்பு கொடுப்பார். இந்த நாட்கள்ல உங்களுக்கு சத்துருக்களாக நீங்க யாரையெல்லாம் பாக்குறீங்களோ, ஹல்லேலூயா, இந்த பிள்ளை இவங்கெல்லாம் எனக்கு சத்துருவா இருக்காங்க, நீங்க அவங்கள சத்துருவாக நினைக்காதீங்க. ஏன்னா சாத்தான் என்ன செய்யுதுன்னா சத்துருவா அவங்கள மாத்தி வைக்கிறான். இப்போ நீங்க நீங்க நல்ல மனுஷனோ மனுஷியா தான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு விரோதமா ஒரு மனுஷன் திடீர்னு சும்மா வந்துட்டு கெட்ட வார்த்தை போட்டா எப்படி இருக்கும்? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை தான் மன அழுத்தத்தோட வருகிற வார்த்தைகள். சிலது கெட்ட வார்த்தைகளாகும், மோசமான காரியங்கள் செயல்பாடுகளும் காரியம் நடக்கும். ஆனா நார்மலான ஒரு மனுஷன் நார்மலா தான் பேசுவாங்க. ஏன்னா பொறுமையா பேசுவாங்க, ஆத்திரப்பட மாட்டாங்க. டென்ஷன் வரும் வாழ்க்கையில, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீங்கன்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. அதனால கோபம் வரும், ஆத்திரம் வரும். அதனால வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளாம் என்ன வார்த்தை வரும் தெரியாமலே வந்துட்டு இருக்கோம்னு சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அவங்க கவனமா பேசுவாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு வார்த்தை நம்ம தோல்விக்கு நேராக கொண்டு போவோம், ஒரு வார்த்தை நம்மளை ஜெயத்துக்கு நேராக கொண்டு போவோம். தேவப்பிள்ளை, இந்த வாக்குத்தத்த வசனத்துல உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு விரோதமாக ஜனங்கள் ஏறி அந்த வருவாங்க, எதிர்த்து ஏழு வழியாக காணாமல் போயிடுவாங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான வாக்குத்தத்தம் பாருங்க. கடந்த மாதம் முழுவதும், கடந்த மாதத்துல எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள், தேவைகள், சந்திக்க முடியாத சூழ்நிலைகள், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ பிசாசின் உபத்திரவங்கள், எத்தனையோ மனுஷர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, எத்தனையோ மனுஷிகள் நம்மளை புரிஞ்சுக்கொள்ளாம இருப்பாங்க. அவங்க வீட்டிலேயே இருக்கலாம், மனுஷர்களும் வீட்டிலேயே இருக்கலாம், வெளியிலே இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், குடும்பத்தாரா இருக்கலாம், குடும்ப சொந்த ரத்தம் சொல்லுகிற ஜனங்களா இருக்கலாம், யாரோ இருக்கட்டுமே. ஹல்லேலூயா. ஆனா ஒண்ணு மட்டும் நினைச்சிருங்க தேவ பிள்ளைகளே, ஒரு வழியா நமக்கு விரோதமா எழும்புனாங்கன்னா ஏழு வழியா ஓடி போக ஆண்டவர் ஒப்பு கொடுப்பாரு. அது இல்லாம இயேசப்பா அதுல சொல்றது, உனக்கு விரோதமா எழும்பு உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக ஒப்பு கொடுப்பாரு. ஹல்லேலூயா. யார்கிட்ட ஒப்பு கொடுப்பாரு? சத்துருத்தை தான் ஒப்பு கொடுப்பாரு, நம்மள இல்ல, நமக்கு விரோதமா எழும்புறவங்க. ஆனாலும் இயேசப்பா சொல்றாரு, உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள். நம்ம ரெண்டு நாளாகும் புஸ்தகத்துல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. ரெண்டு நாளாகும் புஸ்தகம் இருபது இருபதாம் அதிகாரம். யோசபாத் ஒன்று ராஜா, அவரு விரோதமாக அநேக எதிரிகள் வராங்க. அப்போ சாதா ஒரு ராஜானா என்ன செய்யணும்? ஒரு ராஜ்யத்துக்கு விரோதமா ஒரு போர் தொடுக்க வராங்கன்னா என்ன செய்வாங்க? ஆஹ் அடுத்தது பக்கத்துலயும் ராணுவ வீரர்லாம் கூப்பிட்டு எடுத்து பக்கத்து நாடு சப்போர்ட் கூப்பிட்டு சண்டைக்கு போவாங்க. ஆனா இந்த ராஜா என்ன செய்யறாருன்னா, யோசித்து போட்டு பாருங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக வந்து பதிவிருந்த அம்மோன் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலையில் ஒருவருக்கொருவர் ஒரு ஒருவருக்கு விரோதமா ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினார். அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இதே போல இந்த நாட்கள்ல அந்த ராஜாவை பாருங்க, எல்லாரும் நம்மள்ட்ட ஒரு பத்தாயிரம் படை வீரர்கள் இருக்கிறாங்கன்னா எதிராக வரவங்க ஒரு லட்சம் படை வீரர்கள் வச்சிருக்காங்கன்னா இவங்க என்ன செய்வாங்க? பக்கத்து நாட்டுல இருந்து கூட ஒரு ஒன்றரை லட்சம் படை வீரர்களை ரெடி பண்ணுவாங்க. ஆனா இந்த ராஜா அப்படி செய்யவே இல்லை. உடனே முழங்கால் போட்டு ஜனங்கள்ட்ட தான் சொல்றாரு, எல்லாரும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்கய்யா, ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்யணும்னு ஜனங்கள் பாடி ஆர்ப்பரித்து உபவாசம் பண்ணி விரதம் இருந்து ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் என்ன செய்யறாரு? வந்த ரெண்டு ரெண்டு நாட்டு மற்ற ஜனங்களையும் என்ன செய்யறாரு? அவங்க ஒருவருக்கு ஒருவரே வெட்டு உண்டு செத்து போனாங்களாம். இந்த நாட்கள் பாருங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு தெருவுல, ஊர்ல, மாவட்டத்துல, மாநிலத்துல, எல்லா இடங்களையும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடுறாங்க. எல்லாரும் ஒரே ஜனங்களை அழிக்க வராங்க, எல்லாரும் அவங்களே அடிபட்டு சாடுறாங்க சாகுறாங்க. இதுதான் கடைசி காலம். ஒரு குடும்பத்துக்கு விரோதமா பத்து பேர் இருபது பேர் எழும்புவாங்க. ஆனா லாஸ்ட்ல பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் பண்ணி பிரிஞ்சு போயிருவாங்க, இல்ல சண்டை போடுவாங்க. அதனால எதுக்குன்னா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு விரோதமா யாரு எழும்புனாலும் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஹல்லேலூயா. அவங்க நாக்கை நீட்டி எப்படி பேசினாலும், எதை மாதிரி குறை சொன்னாலும், ஏதாச்சும் விரோதமா எழும்பினாலும் ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏன்னா ஏசப்பா நீதியோடு நேர்மையோடு செய்கிற ஆண்டவர். நம்ம எந்த தப்பும் செய்யாத இருக்கும்போது நம்ம விரோதமா யாரு எழும்பினாலும் ஆண்டவர் அவங்கள என்ன செய்யறாரு? ஒப்பு கொடுக்கிறாரு. எதுக்கு? தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கிறாரு. அந்த ரெண்டு ராணுவ ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு செத்து போனார்கள். கொஞ்சம் நஞ்சமா இருப்பாங்க, குறைஞ்சு அவங்க ஒரு போர் நடக்குதுன்னா குறைஞ்சது ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ வீரர் இருப்பாங்க. அத்தனை பேரும் வெட்டி செத்து போனாங்க ஒருவருக்கு விரோதமா வெட்டி. யோசிச்சு பண்ண காரணம், அந்த ஆப்போசிட்டா வந்த இந்த ராஜா என்ன செஞ்சாரு? கூட படை படை வீரர்களை திரட்டல, ஆண்டவரை துதிச்சாரு, ஜெபிச்சாரு. ஆண்டவர் சமுதிரம், ஆண்டவரே என்னால முடியாது, நீங்க உதவி செய்யுங்கப்பா இந்த ஜனங்களை, ஆண்டவரே என்னால முடியாது, இவங்க பின்மாறி போக உதவி செய்யுங்க. எனக்கு விரோதமா எழும்புனவங்க ஆண்டவரே இவங்களை பின்னாடி அவங்க நாட்டை திரும்பி போங்க, இப்படி ஜெபிச்சிருக்கலாம். இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? ஆண்டவரே நான் உண்மை உத்தமமா இருக்கிறேன், நான் சும்மா இருக்கிறேன், எனக்கு விரோதமா வந்துட்டாங்களே ஆண்டவரே. நம்ம ஜெபிப்போம்ல. சில நேரத்துல ஒரு வியாதி வந்தா நான் எந்த தப்புமே செய்யல, ஏன் என் வாழ்க்கையில இந்த வியாதி வந்து, என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, எங்க அப்பா அம்மாக்கு என் வாழ்க்கையில அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, ஏன் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்துட்டு, என் பிள்ளைக்கு மட்டும் ஏன், என்னுடைய நண்பனுக்கு மட்டும் ஏன் எதுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாட்டிருக்கான், என் பிசினஸ் மட்டும் ஏன் டல் அடிச்சிட்டு இருக்குது, என்னுடைய எதிர்காலத்தை நினைக்கும் போது என்னுடைய பயங்க ஒருவித பயம் எனக்கு, என் பிள்ளைக்கு எதிர்பார்க்க காலம் நினைக்கும் போது என்னுடைய எதிர்காலத்தை பார்க்கும்போது பயங்கர கஷ்டமா இருக்குது, பயமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இதே பிள்ளை இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு விஷயமே இல்லை. ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில நமக்கு விரோதமா எத்தனை கோடி எவ்வளவு ஜனங்கள் வந்தாலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரே வாக்குத்தத்தம் பார்த்துடுங்க. அந்த வாக்குத்தத்தை வாசித்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு அந்த வாக்குத்தத்தத்துல? உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு விரோதமாக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவப்பிள்ளை, நமக்கு விரோதமாக நீங்க நினைக்கிறீங்க நமக்கு விரோதமா யார் வந்தாலும் நம்ம தான் தோல்வி அடைஞ்சு தோல்விக்கு மேல தோல்வி அடைஞ்சு அப்படியே மாண்டு போயிருவோம் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாசத்தை வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய தோல்வியில இருந்தாலும், அது பிசினஸ்லயோ குடும்ப வாழ்க்கையிலயோ பிள்ளைகள் எதிர்காலத்திலயோ ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு நம்ம தோற்று போய் கொண்டே இருக்கிறோம்ல, நமக்கு அவ்வளவுதான் நம்முடைய காரியம் முடிஞ்சு போச்சு. அப்படியெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருந்தாலும் அந்த முடிவு மலை போல எப்படியே இருந்தாலும் கூட அதை பனி போல உரியீடு செய்கிற ஆண்டவருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. தேவப்பிள்ளை, ஆண்டவர் இந்த மாசத்துல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. என்ன வாக்குத்தத்தம்? உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு விரோதமாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். எதுக்கும் கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாரு. யாரோடு பேசுற என்னோடு இருக்கிறாரு, கேட்டுக்கொண்டு இருக்கிற பார்த்து கொண்டு இருக்கிற உங்களோடு இருக்கிறாரு. எந்த சூழ்நிலை எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இப்ப இருந்து கொண்டிருந்தாலும், பாஸ்டர் நீங்க வாயில வேணா பேசிடலாம், செயல்ல இந்த வாழ்க்கையில இந்த உலகத்தை வாழவே முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தற்கொலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை கழுத்துல கயிறை போட்டுட்டு நீங்க நின்றுட்டு இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும், அடுத்து நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியலன்னு இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் முடியாது, தோற்று போய்விட்டது, தோல்விக்கு மேல தோல்விதான், இது முடியாது, நடக்காது, இனி இந்த வியாதிக்கு விடுதலை கிடையாது, என் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லை, எவ்வளவு பெரிய சூழ்நிலையா இருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டுமே, எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் சொன்னது ஒரே வாக்குத்தத்தம், உனக்கு விரோதமாக எழும்பும் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். அதனால கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, பதறாதீங்க, திகைச்சு போய் நிக்காதீங்க. இனி அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான் மட்டும் நினைக்காதீங்க. வாழ்க்கையில இன்னும் வருஷங்கள் இருக்கு. நம்ம ஒண்ணும் ஆயிரம் வருஷம் வாழ போறதும் கிடையாது. ஒருவேளை ஆண்டவர் வச்ச மாதிரி இயேசு கிறிஸ்து ஒருவேளை குறிப்பிட்ட வருஷம் நமக்கு வச்சிருந்தா அதுக்கு முன்னால நம்ம ஏன் சாக போனோம்? வாழ்க்கை இன்னும் இருக்குல்ல. ஆண்டவர் சித்தம் இல்லாத ஒரு முடி கூட கீழே விழாது. ஏன்னா கடவுள் நம்மோடு கூட இருக்கிறாரு, ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாருன்னு சொன்னா இருபத்தி நாலு மணிக்கும் உங்களுக்கு தூக்கம் வரணும்னு நினைக்காதீங்க, நல்லா தூக்கம் வரும். கவலை இருக்குன்னு நினைக்காதீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் எவ்வளவு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். தேவ பிள்ளை, உன்னை அதிசயங்களை காணப்படும், உன்னை அதிசய அற்புதங்களை காண செய்வேன், நீ வாளாக்காமல் தலையாவாய்னு சொல்லுகிறாரு. உனக்கு நீ பலவீனனா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உங்களை காண்டாம இருக்க தோப்பான பலத்தால் நிரப்புகிற ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் உங்களோடு பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். அதுபோல உங்களுக்கு விரோதமாக வருவாங்க, ஏழு எப்படி வருவாங்க? அப்படி கும்பலா வருவாங்க, ஏழு திசையா பிரிஞ்சு போயிருவாங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். ஏன்னா நீங்க ஏசப்பா பிள்ளை, ஏசப்பா எனக்கு இதெல்லாம் செய்வீங்களா? ஏசப்பா நேசிங்க, அவரை விசுவாசிங்க, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில செய்வார். ஹல்லேலூயா. இனி ஆண்டவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று உபாகமம் இருபத்தெட்டு ஏழுல வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்களாப்பா. இந்த அருமையான வேளையிலும் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் எந்த நிலையில இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், அவர்கள் விரோதமாக எழும்புகிற ஜனங்கள், அவங்க விரோதமாக எழும்புகிற போராட்டங்கள், பிசாசு, பில்லி சூனியத்தின் ஆவிகள், விழுந்து போன ஆவிகள், அந்த அசுத்த ஆவிகள், விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், மூர்க்கத்தின் ஆவிகள், வன்கண்கள் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், ஆண்டவரே அதிகாரத்தின் துர்க்கிரியை ஆவி, எல்லாம் விழுந்து போன ஆவிகள், எதுவாக இருந்தாலும் அந்த இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை அப்புறப்படுத்தி போடுற தகப்பனே, நீர் இரக்கம் செய்வீராக. இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை எதிர்காலம் எல்லாம் உம்முடைய கரத்தில் வைத்திருக்கேன் தகப்பனே. எப்பேற்பட்ட போராட்டம் இருந்தாலும் எல்லாம் எல்லாம் மாற்றி போடுவீராக. சிறு பிள்ளைகளை எகிப்தியர் எந்த கொள்ளை வியாதி உன் சந்ததிக்கு வரான்னு சொன்னீரே. சிறு பிள்ளைகள் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறாங்களா? அவங்க முற்றிலும் சுகத்தை கொடுங்கப்பா. வயதான தாய் தகப்பன்மார்களுக்கு நீடித்த ஆயுசு கொடுங்கப்பா. ஆண்டவரே, உன் தாய் தகப்பனை நேசி என்று சொன்னீரப்பா, ஆயுசு காலத்தை கூட்டி கொடுப்பேன்னு சொன்னீப்பா. பெற்றோர்கள் பிள்ளைகள் ஆண்டவரே நல்ல அந்த பிள்ளைகளை கடைசி மூச்சு இருக்கிறவரை பொன் போல ஆண்டவர் அந்த பிள்ளை பெற்றோர்களை நல்லபடியாக பாதுகாக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அதுபோல பெற்றோர்கள் பிள்ளைகளை எரிச்சல் முட்டாதபடி உன் பிள்ளைகளை ஆண்டவரே நல்லபடியா நேசிக்க உதவி செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த மாசம் முழுவதும் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில உனக்கு விரோதமாக எழும்பும் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும் ஒப்பு கொடுப்பாருன்னு சொல்லியப்பா. ஒப்பு கொடுக்கும்படி கிருபை செய்வீராக, இரக்கம் செய்வீராக. இந்த பிள்ளைகளை கண்ணின் கருவிலை போல பாதுகாப்பீராக ராஜா. ஆவியானதாமே இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.